கந்தப்பளை தேயிலைமலை தோட்டத்தில் அண்மையில் 16 வயதான சிறுமியொருவரை நால்வர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து கந்தப்பளை நகரில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மலையகத்தில் நடந்து வருகின்ற இந்த பிரச்சனைகள் இனி இந்த சமூகத்தில் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இன்னும் மது அருந்திருந்த காரணத்தில் தான் இந்த பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். அதாவது சிறுமி 16 வயது என்கின்ற போது இந்த சமூகத்தில் எங்களால் மனசில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்களுடைய பிள்ளைகள் வெளியில் வேலை செய்ய போகின்றார்கள். இனி வரும் காலகட்டத்தில் சமூகத்தில் நடக்க வேண்டாம் என்றுதான் எங்களுடைய உறுதி.
இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுபாவனையினால் தான் இந்த துஷ்பிரயோகம் நடந்திருக்கு. இதனால முற்றாக இந்த மதுபாவனையை ஒழிக்கணும், இல்லாமல் செய்யணுங்கிறது எங்களோட மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி மதுபாவனை ஒழிக்கும் சந்தர்ப்பத்தில் தான் எங்களோட துஷ்பிரயோகம் வந்து இல்லாமல் போகும். அதுக்காக இந்த வந்திருக்க அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் மக்கள் அனைவரும் நாங்கள் இந்த வேண்டுகோள்.
மலையக ஆய்வாளர் அமைப்புடன் இணைந்து மீனாட்சி பெண்கள் பாதுகாப்பு அமைப்பு இன்று இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்துள்ளது. மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட போதிலும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கோரி சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் இவ்வார்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதில் சட்டவிரோத சாராய தவறணைகளை மூடு, மது அருந்தும் காமுகனிடம் இருந்து எமது பிள்ளைகளை காப்பாற்று, மலையக மக்களை போதைக்கு அடிமையாக்காதே, வல்லுறவில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை வழங்கு என்ற வாசகங்களை தாங்கிய பதாதைகளை போராட்டக்காரர்கள் தாங்கியிருந்தனர். கந்தப்பளை போலீசார் போராட்டத்தை முன்னெடுக்க தடை செய்த போதும் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.